அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவில் இவரிடம் ஓயல் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கான சைவநெறி பாடத்துக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியில் பதிவிடுகின்றேன். அந்த வகையில் பகுதி 2இல் இரண்டாவது வினா கட்டாயம் செய்ய வேண்டிய இரண்டாவது வினாவிலே 20 புள்ளிகளுக்கான வினாக்கள் ஆசிரியர்களால் இறுதி கருத்தரங்கிலே வழங்கப்பட்ட வினாக்களை தேடி உங்களுக்காக இந்த காணொளியிலே பதிவிட்டிருக்கிறேன். அந்த வினாக்களை மாணவர்கள் கட்டாயம் பயிற்சி செய்வதன் மூலமாக அதுக்குள்ளிருந்து அந்த 10 வினாக்களை கொண்ட இரண்டாவது கேள்வியை இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி அமையும். அந்த வகையிலே மாணவர்கள் இதனை பயிற்சி செய்யவும். அந்த வகையில் முதலாவது கேள்வி, பஞ்சாங்கத்தினுடைய பிரதான இரு வகைகளும் அவை என்று கேட்டிருக்காங்க. பஞ்சாங்கத்தினுடைய பிரதான இரு வகைகளும் அவை. ரெண்டாவது, பஞ்சாங்கம் எக்காலத்தில் யாரால் கணிக்கப்பட்டது? பஞ்சாங்கம் எக்காலத்தில் யாரால் கணிக்கப்பட்டது? விரதம் என்றால் என்ன? விரதம் என்றால் என்ன? கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் காலப்பகுதி. கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் காலப்பகுதியை கேட்டிருக்காங்க. கார்த்திகை தீபம் பெருவிழாவாக கொண்டாடப்படும் தலம். கார்த்திகை தீபம் பெரும் விழாவாக கொண்டாடப்படும் தலம். இரண்டாவது, பண்டிகைகள் கொண்டாடப்படுவதால் ஏற்படும் பயன்கள் மூன்று. பண்டிகைகள் கொண்டாடப்படுவதால் ஏற்படும் பயன்கள் மூன்று. தீபாவளி என்பதன் பொருளை தருக. தீபாவளி என்பதன் பொருளை தருக. திருநீறு அணியும் முறைகள் இரண்டு தருக. திருநீறு அணியும் முறைகள் இரண்டு தருக. உருத்திராக்கம் எதனை நினைவூட்டுகின்றது? பூர்வ கிரியைகள் என்றால் என்ன? பூர்வ கிரியைகள் என்றால் என்ன? அபரக்கிரியைகள் மூன்று தருக. கன்னிகாதானம் என்றால் என்ன? கன்னிகாதானம் என்றால் என்ன? மாசிகம் என்றால் என்ன? மாசிகம். இந்து சமயத்தின் பொதுநூல் சிறப்பு நூல் என்பவற்றை தருக. இந்து சமயத்தின் பொதுநூல் சிறப்பு நூல் என்பவற்றை தருக. வேதத்தின் மறுபெயர்களவை. வேதத்தின் மறுபெயர்களவை. நால் வேதங்களும் அவை. நால் வேதங்களும் அவை. வேதத்தின் இறுதி பகுதி எது? வேதத்தின் இறுதி பகுதி எது? வேதத்தின் நான்கு பகுதிகளும் அவை. வேதத்தின் நான்கு பகுதிகளும் அவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. திருமுறைகளை தொகுத்தவர் தொகுப்பித்தவர்களை தருக. திருமுறைகளை தொகுத்தவர் தொகுப்பித்தவர்களையும் குறிப்பிடுக. ஆகமம் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆகமம் என்ற சொல்லின் பொருள் யாது? அருணகிரிநாதர் பாடிய தோத்திர பாடல்கள் மூன்று தருக. அருணகிரிநாதர் பாடிய தோத்திர பாடல்கள் மூன்று தருக. பெரிய புராணத்தை பாடியவர் யார்? இது எத்தனையாம் திருமுறையாகும்? பெரிய புராணத்தை பாடியவர் யார்? இது எத்தனையாம் திருமுறையாகும்? அபிராமி அந்தாதியை பாடியவர் யார்? திலகவதியாரின் தாய் தந்தையார் பெயர் யாது? திலகவதியாரின் தாய் தந்தையாரின் பெயர் யாது? மகோற்சவம் உணர்த்தும் ஐந்தொழில்களையும் தருக. மகோற்சவம் உணர்த்தும் ஐந்தொழில்களையும் தருக. ஆலயங்களில் நடைபெறும் கிரியைகளவை. ஆலயங்களில் நடைபெறும் கிரியைகளவை.
பிரதிஷ்டையின் நான்கு வகைகளையும் குறிப்பிடுக. பிரதிஷ்டையின் நான்கு வகைகளையும் தருக. திருநாவுக்கரசர் இறுதியாக பாடிய பாடல் எது? திருநாவுக்கரசர் இறுதியாக பாடிய பாடல் எது? சுந்தரர் முதலில் பாடிய பாடல் எது? சுந்தரர் முதலில் பாடிய பாடல் எது? அகச்சந்தான குரவர்கள் யாவர்? அகச்சந்தான குரவர்கள் யாவர்? சகலாகம பண்டிதர் என்னும் பெயரை பெற்றவர் யார்? புறச்சந்தான குரவர்கள் யாவர்? புறச்சந்தான குரவர்கள் யாவர்? சித்தாந்த அட்டகத்தை பாடியவர் யார்? அவற்றை தருக. சித்தாந்த அட்டகத்தை பாடியவர் யார்? அவற்றை தருக. நாதரால் பாடப்பட்ட ஈழத்து தலங்கள். அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஈழத்து தலங்கள் அவை. விபுலானந்தர் இளமை பெயர் யாது? விபுலானந்தர் இளமை பெயர் யாது? தமிழாகமம் எனப்படுவது எது? தமிழாகமம் எனப்படுவது எது? நாவலர் முதல் பிரசங்கம் செய்த ஆலயம். நாவலர் முதல் பிரசங்கம் செய்த ஆலயம். நாவலர் செய்த சமய பணிகளவை. நாவலர் செய்த சமய பணிகளவை. சொருவலக்கணம் என்றால் என்ன? சொருவலக்கணம் என்றால் என்ன? தடத்த நிலை என்றால் என்ன? பசுக்களின் வகைகளை குறிப்பிடுக. பசுக்களின் வகைகளை குறிப்பிடுக. சத்தினிபாதம் என்றால் என்ன? சத்தினிபாதம் என்றால் என்ன? மாயை என்றால் என்ன? மாயை என்றால் என்ன? கடவுளின் இயல்பு மூன்று தருக. கடவுளின் இயல்பு மூன்று தருக. ஆணவம் ஏன் இருளிலும் கொடியதென கூறப்படுகிறது? ஆணவம் ஏன் இருளிலும் கொடியதென கூறப்படுகிறது? சங்கமம் என்றால் என்ன? சங்கமம் என்றால் என்ன? தீட்சை என்றால் என்ன? தீட்சை என்றால் என்ன? சைவ நாற்பாதங்களவை. சைவ நாற்பாதங்களவை. சடங்கு என்றால் என்ன? சடங்கு என்றால் என்ன? இலங்கையை சிவபூமி என கூறியவர். இலங்கையை சிவபூமி என கூறியவர். பசுவதைக்கு அஞ்சி தமிழகம் சென்றவர். பசுவதைக்கு அஞ்சி தமிழகம் சென்றவர். வைரவருக்குரிய விசேட தினங்களவை. வைரவருக்குரிய விசேட தினங்களவை. இலங்கையில் தேவார பாடல் பெற்ற தலங்கள். இலங்கையில் தேவார பாடல் பெற்ற தலங்கள். வரத பண்டிதரால் இயற்றப்பட்ட நூல்களவை. வரத பண்டிதரால் இயற்றப்பட்ட நூல்களவை. முன்னோர்கள் செய்த தர்மங்களவை. முன்னோர்கள் செய்த தர்மங்கள்.
இவ்வாறான வினாக்களுக்குரிய விடைகளை மாணவர்கள் தேடி பயிற்சி செய்வதன் மூலமாக பகுதி 2 இரண்டாவது கட்டாய வினாவுக்குரிய விடைகளை இலகுவாக செய்து கொள்ள முடியும். ஓகே, நன்றி.